இந்த இடம் பத்தல இந்த சின்ன இடத்துல நான் கொஞ்சமா கேடு வச்சா பத்தாது அப்படிங்கிறவங்களுக்கு உரி கட்டி தொங்க விடுறதுக்கு எப்படி செய்யறதுன்னா பாருங்க குறுக்க குறுக்க கழுவி வச்சிருக்கிறேன் அதாவது ரெண்டரை அடிக்கு ஒண்ணு இல்லை மூணு அடிக்கு ஒண்ணு வச்சுக்கலாம் அந்த கழியில இந்த மாதிரி கட்டி தொங்க விட போறேன் இந்த கட்டி தொங்க விடுறதுல காளான் வளர்ந்துகிட்டு இருக்கு பாருங்க இப்போ நான் அது எப்படி கட்டுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கட்டுற கயிறு வந்து நைலான் கயிறு தான் அந்த பட்டை இந்த டொயின் பிளாஸ்டிக் டொயின்னு சொல்லுவாங்க இந்த சிங்கிள் கவர் எடுத்துங்க பிளாஸ்டிக் டொயின் எவ்வளோ வெயிட்டு கட்டினாலும் தொ பிச்சிக்காது இது விலையும் கம்மி இதை வந்து நிறைய ஏரியாவுக்கு பயன்படுத்தலாம் குறுக்க கழி கட்டியாச்சு இப்போ இதில் கட்டுறதுக்கு பாருங்கள் முதல்ல சிங்கிள் கயிறு அப்படி எடுத்துக்கோங்க இப்படி சிங்கிள் கயிறை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே ரெட்டையாக கொண்டு போங்க இது ரெட்டையாக கொண்டு போகும்போது இப்போ இதுக்கு நேரில் நான் அதை கட்டணும் அந்த உரிக்கு நேரில் இந்த உரிய கட்டணும் இது நாலாக மாற்றிக்க இப்படி நாலாக மாற்றிக்கிட்டு வந்து தரையை வரைக்கும் கட்டுங்க தரையை வரைக்கும் கட்டிட்டு கத்தியால் கட் பண்ணிடுங்க இது நாளைக்கும் சேர்த்து ஒரு முடி போட்டுருங்க இப்போ நாலு கயிறாக வருது இந்த நாளும் சேர்ந்து உரியா மாதிரி போச்சு இந்த கயிறை அப்படி கட்டி உரிய வச்சிட்டோம் ஏற்கனவே பன்னெண்டு ஓட்டை நம்ம போட்டிருக்கிறோம் அதனால் ஓட்டம்லாம் எதுவும் போட தேவையில்ல இந்த பூக்கு கயிறுக்கு கொஞ்சம் அறுத்துக்குங்க இதெல்லாம் முடி போட்டு கட்டுங்க முடி போட்டு கட்டிட்டு மேலே கட்ட தேவை இல்லை இப்போ கட்டியாச்சு இந்த காளான் வளர்ப்புக்கு என்ன ஒரு அவசியம் முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சுத்தமாக இருக்கணுங்கிறது ஒரு முக்கியம் அப்புறம் நம்ம வளர்க்குற ஏரியாவில் அந்த இடத்த குளிர்ச்சியாக வச்சுக்கணும் இப்போ குளிர்ச்சியாக வச்சுக்கிறது என்ன பண்ணியிருக்கேன் ஃபுல்லாக சாக்கு கட்டி தொங்க விட்ருக்கேன் இந்த சுற்றி இந்த ரூம் ஃபுல்லாக சுற்றி தண்ணி அதாவது சாக்கை கட்டி தொங்க விட்ருக்கேன் இப்போ இந்த சாக்கை எண்ணெயிலேருந்து த நினைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்றைக்கு இந்த பையை வச்சோமோ அன்னையிலேருந்து இந்த சாக்கெல்லாம் நினச்சிக்கணும் கீழே தண்ணி நீ பாட்டிக்கலாம் நீங்க கொட்டா போட்டுருந்தீங்கன்னா கீழே மணல் பட்டி தண்ணி தெளிங்க சைடுலையும் சாக்கு கட்டி தண்ணி தெளிங்க கொட்டா போடுறதா இருந்தா தென்னங்கித்து கொட்டா போட்டுட்டு சைட்லையும் தென்னங்கித்து கட்டி ஒரு படல் வச்சுக்கோங்க போக போகிறதுக்கு வரதுக்கு பூட்டிக்கிறதுக்காக ஒரு படல் வச்சுக்கோங்க அந்த ஃபுல் சைடுல சாக்கு கட்டி தண்ணி தெளிங்க வெளி சைடுலையும் சாக்கு கட்டி தண்ணி தெளிக்கலாம் இதுக்கு எதுக்காக அப்படி செய்யறது அப்படிங்கன்னா குளிர்ச்சி அதிகமா இருக்குன்னா வீரியமா காளான் அதிகமா வரும் நல்லா பாத்துங்க நாம் போட்டுக்கிறது இருபது நாள் விதை வெள்ளை கலரில் வளருறது அந்த வெள்ளை கலர் வளர கூடிய இந்த ரகத்துக்கு பேர் எஃப் டூ அப்படின்னா ஃப்ளோரிடா நம்பர் ரெண்டுன்னு அர்த்தம் இல்லை இந்த இந்த விதையை வந்து போட்டதுலேருந்து சாக்குக்கும் கீழேக்கும் தண்ணி தண்ணி தெளிச்சிக்கலாம் இந்த பைக்கு போட்டதுலேருந்தே தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கணும் இப்படி நினச்சிக்கிட்டே இருக்க இப்படின்னு நினச்சிக்கிறேன் நான் வந்து மேலே டேங்க் வச்சுருக்கேன் அதனால் எனக்கு தண்ணி வந்து நான் மேலேருந்து சின்ன டியூப் மூலமாக தண்ணி தெளிக்கிறேன் நீங்கள் என்ன பண்ணலாம் பக்கெட்டால் தண்ணி தெளிச்சிக்கலாம் கையால் வந்து ஒரு மக்கால் எடுத்து மூண்டு ஊற்றலாம் நீங்கள் வந்து உங்களுக்கு எது சௌகரியமோ அது பண்ணிக்கலாம் தண்ணி தெளிக்கிறது உங்கள் இஷ்டத்துக்கு நினச்சி கூட சாக்கை எடுத்து மாட்டிக்கலாம் ஒரு பக்கெட்டில் வந்து சாக்கை நினச்சி நினச்சி கூட மாட்டிக்கலாம் நான் இந்த மாதிரி சாக்கில் தண்ணி தெளிக்கும் போது தண்ணி நின்று அந்த தண்ணி இறங்கி கீழே நிற்கிறது கூலிங்காக தான் இருக்குது நல்லா குளிர்ச்சாக இருக்கிறதுக்காக தான் நம்ம செய்கிறது சரிங்களா இந்த சைடு மொத்தத்தையும் இந்த சாக்கு முழுதும் சுற்றி தெளிச்சுட்டு வரணும் ஏற்கனவே நான் தெளித்து வச்சிருக்கேன் உங்களுக்கு மாதிரிக்காக இப்போ நான் எப்படி தெளிக்கிறேங்கிறத காமிச்சிருக்கேன் இப்போ உங்களுக்கு தண்ணி த சாக்குன்னு நினைக்கணும் தண்ணி கீழே வந்து நின்றுங்கிறது கூலிங்காக இருக்குது இந்த பையை கட்டினதுலேருந்து காலையில் மதியானம் சாயங்காலம் என்று மூணு வேலைக்கு நல்லா தண்ணி இப்படி தெளிங்க இதை தெளிக்கிறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது அதே மாதிரி தொடர்ச்சியாக ஒரு தடவை விதை போட்டோம்னா இருபது நாளில் வளரும் வளர்ந்தாலும் தண்ணி தெளிக்கணும் அறுவடை பண்ணும்போது தண்ணி தெளிக்காமல் அறுவடை பண்ணிக்கணும் நான் உங்களுக்கு எப்படி கா எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் அடுத்தது விதை ஒரு தடவை போட்டோம்னா அறுபது நாளுக்குள்ளே அஞ்சு முறை அறுவடை செய்யலாம் இப்போ அந்த அஞ்சு முறை எப்படி அறுவடை செய்யுதுன்னா இருபது நாளில் ஃபார்ம் ஆகிட்டு இருபத்தி ஓராவது நாள் முட்டு வரும் இந்த முட்டை எப்படி தண்ணி தெளிக்கணும் காமிக்கிறேன் அப்புறம் வளர்ந்து மூணு நாளில் வளர்ந்துடும் காலையில் மதியானம் சாயங்காலம் நல்லா மறந்துடாதீங்க மூணு வேலை கண்டிப்பாக தண்ணி தெளிக்கணும் மூணு வேலையும் சாசக்கும் தண்ணி தெளிக்கணும் பைக்கும் தண்ணி தெளிக்கணும் அப்படி தெளிச்சுட்டு வந்தீங்கன்னா காலம் இயற்கையாக அது வள வளர ஆரம்பிச்சிரும் வளர்ந்ததுக்கப்புறம் மறுநாள் காலையில் தண்ணி தெளிக்காமல் அறுவடை பண்ணிவிடுங்க அறுவடை பண்ணிவிட்டோம் மறுபடியும் தெளிங்க கண்டினியூவாக இப்போ முதல் தடவை மட்டும் இருபது நாளில் உங்களுக்கு வளர்கிறதுக்கு ஆகுது அதுக்கப்புறம் நீங்கள் அறுவடை பண்ண மூணு நாள் விட்டு மறுபடியும் முளைக்கும் கண்டினியூவாக தண்ணி தெளிங்க நாலு அதாவது மூணு நாள் மூணு வேளை மூணு நாளைக்கு தெளிச்சு நாலாவது நாள் அறுவடை பண்ணிவிடுங்க அந்த அறுவடை பண்ணதை எடுத்துக்கங்க அதே மாதிரி திரும்ப திரும்ப வரக்குள்ளெல்லாம் நீங்கள் தண்ணி தெளிச்சிடணும் கண்டினியூவாக அறுபது நாளில் ஒரு தடவை விதை போட்டோம்னா அஞ்சு முறை அறுவடை செய்யலாம் அதில் அஞ்சு அறுவடையும் நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பையெல்லாம் எடுத்து போட்டுட்டு திரும்ப புதுசாக ஆரம்பிக்கணும் இப்போ ஆரம்பிக்கிற முட்டை பாருங்கள் ரொம்ப சின்னதாக இருக்குது கடுகு அளவு புள்ளி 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 புள்ளியாக தெரியும் அந்த முட்டுக்கு நல்லா தண்ணி தெளிக்கலாம் நான் ஒரு நாளைக்கு மூணு தடவை தெளிக்க சொன்னேன் இல்லையா இந்த மாதிரி மொட்டை இருக்கும்போது அஞ்சு தடவை கூட தெளிக்கலாம் அப்படி தெளிக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் இது மாதிரி நல்ல முளைப்பாக வரும் நிறைய முள்ளு முள்ள காளான் சின்ன சின்ன காலானா முளைக்கும் இதெல்லாம் தண்ணி நல்லா ஒழுகிற அளவுக்கு தெளிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்லா தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் அதாவது ஒரே நாள்லயே அந்த அளவுக்கு மாற்றம் வந்துடும் இங்கே இருக்கிறது பாருங்க இந்த அளவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள்லாம் எந்த சைஸில் மாறிவிடும் இங்கே பாருங்க காளான் எல்லா இடத்துலையும் முளைக்கும் பாருங்க இந்த இடத்துல முளைச்சிருக்கு இந்த இடத்துல முளைச்சிருக்கு இந்த இடத்துல முளைச்சிருக்கு இங்கே முளைச்சிருக்கு இங்கே முளைச்சிருக்கு இதுக்கெல்லாம் நல்லா நினைக்கணும் அதாவது ஒரு நாளைக்கு காலையில் மதியானம் சாயங்காலம்னு இந்த பை ஃபுல்லாகவே நினைக்கலாம் இந்த பையன் எல்லாத்துலயுமே நீங்கள் காளான் இருக்குதோ இல்லையோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க பைய நினச்சிக்கிட்டே வரீங்க அப்போ பையன் நினச்சிட்டு வரும்போது அந்த காளான் மேலே பட்டு சரியாயிடும் இப்போ நல்லா வளர்ந்த காளான் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்கள் இதெல்லாம் நல்லா வளர்ந்த காளான் இப்போ அந்த வளர்ந்த காளான எப்படி பறிக்கிறதுன்னு காமிக்கிறேன் காளான் அறுவடை பண்ணுறது எப்படின்னு பாருங்கள் இதை வந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் அறுத்து காமிக்கணுங்கிறதுக்காக இது நேற்று இருந்தது இன்னும் நல்லா படிச்சுன்னு இருந்திருக்கும் இருந்தாலும் காளான் இப்போ அறுவடை பண்ணுறேன் இப்படி காளான் இப்படி திருப்பினா போதும் வந்துடும் சரிங்களா அதே மாதிரி எல்லா காளானையும் இப்படி திருப்பி எடுத்துக்கலாம் வருங்க இந்த காலான கூட எடுக்கிறேன் இந்த காளான் நாளைக்கு எடுத்தால் பரவாயில்ல தான் இருந்தாலும் உங்களுக்கு எடுக்கிறது எப்படிங்கிறத காமிக்கிறேன் அவ்வளோதான் இந்த மாதிரி எடுத்துட்டால் பாருங்க நல்ல காளான் வந்து இப்படி பிச்சை தான் காளான் ஒரு காளான் இது இப்போ நம்ம காளான் வந்து இந்த தட்டு நிறைய ரொம்பி போச்சு அதெல்லாம் மறுபடியும் நான் கொட்டிட்டு திரும்பவும் வந்து பறிப்பேன் இந்த அளவுக்கு காளான் வந்து நிறைய இருக்குது இப்போ நான் ஒரு பறிச்சிருக்கிறது ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கும் அதே மாதிரி இன்னும் உள்ள இருக்கிற காளான்லாம் பறிச்சா இன்றைக்கே ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ வரைக்கும் நான் பறிப்பேன் அதே மாதிரி தினசரி இந்த சின்ன சின்ன முட்டாலெலாம் வளர்ந்துட்டு தான் இருக்கும் இப்போ நான் காளான் பறிச்சுட்டேன் அதாவது வளர்த்த காளானை விற்பனை பண்ணது போகவோ அல்லது விற்பனை பண்ணுறதுக்கு நம்ம இல்லாமல் நம்ம காய வச்சு கூட பொறுமையாக விற்பனை பண்ணலான்னு சொல்கிறோம் இல்லையா அதுக்கு என்ன பண்ணணும் கட்டினா இந்த மாதிரி காட்டன் வெள்ள துணி நல்லா ஈரமாக புழிஞ்சிட்டு ஈரத்தை தண்ணியில் நினச்சிட்டு புழிஞ்சிட்டு இந்த துணியை கீழே போடுறோம் சுத்தமான துணியாக இந்த கீழே போட்டுருங்க

நல்லா பளிச்சுன்னு இருக்கும் வெளிநாட்டுக்கு கூட ஏற்றுமதி செய்யலாம் காளான் காய வச்சுட்டா ஒரு வருஷம் வரைக்கும் கா இது வந்து கெடாமல் இருக்கும் அதாவது நீங்கள் எப்போ வேணாலும் இது தண்ணியில் போட்டு சமைக்கலாம் வெளிநாடுகளில் மலேசியா சிங்கப்பூர் மற்ற நாடுகளில் நாம் வளர்க்குற சிப்பி காளான அவங்க வளர்க்குறதுக்கு நேரம் கிடைக்காம அதிக வருமானம் உள்ளவங்க காளான் சாப்பிட்ணுங்கிற ஆசை இருக்குது அவங்களுக்கு காளான் கிடைக்காதுங்கிறதுனால இது மாதிரி பதப்படுத்தின காளானை அதிக விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க இந்த காய் வெயிலில் காய வச்சு பதப்படுத்தின காளானை மீண்டும் தண்ணீரில் போட்டால் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த ஈரக்காளன் எப்படி இருக்கோ அது மாதிரி மாறிவிடும் அதுக்காக தான் நம்ம இந்த காட்டன் கிளத்தில் வெயிலில் காய வைக்கிறோம் இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வெளியில் மண் தூசு இதெல்லாம் படாமல் ஒரு நல்ல தரையாக நெத்தையில் வந்து காய வைச்சா நல்லது பாதுகாப்பான முறையில் காய வைங்க அழுகின காளான காய வைக்கக்கூடாது அழுகிற அளவுக்கு காளான வச்சுருக்கக்கூடாது உங்களுக்கு விற்பனை போக மீதியை இது மாதிரி காய வச்சிருங்க இதில் இந்த காளானை வந்து இப்போ அறுத்தது போக இந்த காளானெலாம் அறுத்துட்டோம் இந்த தண்டு இருக்கு இல்லையா இந்த தண்டு பகுதி அதிக சத்து உள்ளது இந்த காளான் இலையில் இருக்கிறத சத்தை விட அதிக அளவு இந்த அடிப்பகுதியில் த சத்து இருக்குது இப்போ இந்த காளானை அப்படி வச்சுட்டு இந்த அடி தண்டு இருக்கு இல்லையா இதை கத்தியால் கட் பண்ணி இதையும் சமைச்சு சாப்பிட்லாம் சூட்டு வச்சு சாப்பிட்லாம் இல்லை எதையும் காய வச்சு மீண்டும் பொடி பண்ணி சூப் செஞ்சு சாப்பிட்லாம் இந்த அடித்தண்டுலேருந்து தான் காளான் விதை எடுக்கிறாங்க இதை பிசுவை கட்டுப்படுத்தி க கட் பண்ணி இதை ஆய்வு செஞ்சு காளான் விதையை உருவாக்குறாங்க சோளத்தில் அதனால் இதில் காளானை வந்து எதுவுமே வேஸ்ட்டு பண்ண தேவையில்ல எல்லா பொருளுமே உபயோகப்படுத்திடலாம் காளானில் இருக்க தண்டு கழிவுன்னு எதுவும் கிடையாது எல்லாமே சாப்பிடக்கூடிய பொருள் தான் இந்த காளான் வளர்ப்பை பற்றி நாங்கள் உங்களுக்கு வீடியோ மூலமாக கா காமிச்சிருக்கோம் அதில் உங்களுக்கு திருப்தி இருந்திருக்கலாம் இல்லை பலவிதமான சந்தேகங்கள் வரலாம் அதில் சந்தேகம் அப்படி வந்ததுன்னா என் பேர் ராமச்சந்திரன் என்னுடைய மொபைல் நம்பர் சொல்கிறேன் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு ஜீரோ ஒன்று மூணு ஒம்பது இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு காளான் பற்றிய அனைத்து விவரங்களும் நீங்கள் கேட்டு பெறலாம் இது உங்களுக்கு அனைத்து விதமான சிப்பிக்காலனும் நாங்கள் விற்பனை செய்கிறோம் உங்களுக்கு சிப்பிக்காலன் எந்த அளவுக்கு விதை தேவையோ நாங்கள் கொடுக்கிறோம் அதை விற்பனை செய்கிற முறை இன்னும் உங்களுக்கு தெளிவாக வேண்டும் என்றால் இப்பொழுது நான் கூறிய அந்த மொபைல் எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் நன்றி வணக்கம்